ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். dharmapuri யிலேருந்து engineer Karthik பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா dharmapuri பிடமனேரி ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி மார்க்கிங்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்போம். அந்த சைட்டோட தான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலம் நிப்பாட்டியிருக்கோம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்டிங் குழி தோண்டி காலம் வந்து நிப்பாட்டியிருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன டிஃபிகல்ட் ஆயிடுச்சு. அதாவது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் காலம் தோண்டும் போதே வந்து பார்த்திங்கன்னா ஏரிக்கு நியர்பையாக இருக்கிறனால தண்ணி கீழேருந்து அதிகமாக ஊற ஆரம்பிச்சிருச்சு. இந்த தண்ணி ஊறந்த வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்படி ஃபேஸ் பண்ணி காலத்தை நிப்பாட்டியிருக்கிறோம் அதை பற்றி இன்றைக்கி இந்த வீடியோவில் தெளிவாக பார்ப்போம். முக்கியமாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம construction ரிலேட்டடாக சொல்லக்கூடிய தகவல் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறது மூலியம் நீங்கள் நமக்கு தரக்கூடிய மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் சைட்டுங்க. சைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த டேரெக்ஷன் அது வழியாக தான் நம்ம உள்ளே என்ட்ரு ஆகிறோம். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா சைட்டுக்கு பேக் சைடில் இருக்கிறோம். இந்த சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபுட்டிங் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி அன்றைக்கே மார்க் பண்ணியிருந்தோம். அந்த மார்க் பண்ணிவிட்டு அந்த ஃபுட்டிங் எல்லாமே எடுத்துருக்குறாங்க ஜேசிபி வச்சு. அந்த ஃபுட்டிங் எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையுமே தண்ணி ஊறி இருக்குது. உங்களுக்கு வந்து காட்டுறோம் பாருங்கள். இப்போ இந்த ஃபுட்டிங்கும் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம செப்டிக் டேங்கு ப்ளஸ் இங்கே ஒரு ஃபுட்டிங்கு ப்ளஸ் இங்கே ஒரு ஃபுட்டிங் எல்லாமே நோண்டி இருக்கும். ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி நிற்கிது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு நியர்பையாக, அதாவது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கம்பெனி. இந்த கம்பெனிக்கு பேக் சைடில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஏரி இருக்குது. ஏரிக்கு நியர்பையாக இருக்கிறனால நம்ம ஃபுட்டிங் எடுக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊற ஆரம்பிச்சுட்டே இருக்குது. இப்படி தண்ணி ஊறிட்டே இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்படி ஃபுட்டிங் போட முடியும்? இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு அஞ்சு ஃபுட்டிங் போட்டிருக்கோம். அதை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த இதுவுமே பாருங்கள், எல்லாமே தெளிவாக தெரியும் பாருங்கள். எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊறிட்டு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா under ground water tank cost இது வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணியிருக்குதுங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஃபுட்டிங்குமே வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள் நல்லா தெரியும் பாருங்கள். தண்ணி ஊறிட்டு இருக்குது. உள்ளே அந்த மண் இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா பூதி மண்ணுன்னு சொல்லுவாங்க. இந்த களிமண்ணுக்கு அடுத்த லெவலில் வந்து பூதி மண். அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சைடில் மட்டும் பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள் உளுந்துருக்கு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா தெரியும் பாருங்கள் எல்லா ஃபுட்டிங்குமே தண்ணிங்க. இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் அஞ்சு காலம் போட்டிருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள். ஒன்று, இது ஒன்று, ரெண்டு, இது ஒன்று, மூணு, அடுத்த ஒன்று பார்த்திங்கன்னா நாலு, இது ஒன்று அஞ்சுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்படி ஃபுட்டிங் போட்டிருக்கோம்னா இங்கே ஒரு பிளாக் இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த பேவர் பிளாக்னு சொல்லுவாங்க. இந்த பேவர் பிளாக் வந்து பார்த்திங்கன்னா பேவர் பிளாக்கோட கம்பெனி தாங்க இது. இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பேவர் பிளாக் அந்த வேஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது. அந்த வேஸ்டேஜில் எல்லாமே எடுத்துகிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்படி போட்டிருக்கோம்னா இப்போ இங்கே பாருங்கள், உங்களுக்கு காட்டுறோம் பாருங்கள். ஃபுட்டிங் போட்டிருக்கு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல தண்ணி இருக்குது. இந்த ரெண்டு ஃபுட்டிங் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கடைசியாக போட்டது. இந்த ஃபுட்டிங் மேட் இருக்குது பாருங்கள். இந்த மேட்டில் நாலு சைடுமே இங்கே ஒரு ரெண்டு, இங்கே ஒரு ரெண்டு கல், இங்கே ஒரு ரெண்டு கல், இங்கே ஒரு ரெண்டு கல் வச்சு சென்டர்லையுமே ரெண்டு கல் வச்சிருக்குதுங்க. இது ஃபுட்டிங் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஓபிசி சிமெண்ட் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். ஃபுட்டிங்கோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் பாருங்கள், நாலுக்கு நாலு.
எப்படி ஃபுட்டிங் போட்டுருன்னு பாருங்கள். சுற்றியூரும் எல்லா இடத்துலையுமே அடைச்சிட்டு மோட்ரு ஒன்று வச்சுருக்கோம். மோட்டர்லேருந்து தண்ணி எல்லாமே எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா வெளியே விட்டுட்டு இந்த இடத்துல பாருங்கள், அந்த ஷீட் இருக்குது பாருங்கள், ரெண்டுக்கு மூணு அடி ஷீட்டுங்க. இதை வச்சு ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு தான் இந்த இடத்துல மட்டும் தான் ஃபுட்டிங் போட்டுருவோம். ஃபுட்டிங் போடுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா தண்ணி எல்லாமே ப்ராப்பராக ரிமூவ் பண்ணிடணும். நம்ம கலவை போடுறோம் பாருங்கள், கலவை போடுற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வர கலவை போட்டாலே நம்மளுக்கு அதிகபட்சமாக இருக்குங்க. ஏன் அப்படி சொல்கிறோம்னா உள்ளே இருக்கிற தண்ணியிலே வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இது மிக்ஸ் ஆயிரும். நம்ம சப்போஸ் கலவை போட்ட கலவை போடுறப்ப தண்ணி ஊற்றணும்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன ஆகும்னா இப்போ ப்ளஸ் ஆல்ரெடி இங்கேயும் வாட்டர் இருக்குது, இங்கேயும் வாட்டர் இருக்குதுன்னா கலவை வந்து பார்த்திங்கன்னா சேராட் ஆயிருங்க. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா காலையில் போட்ட ஃபுட்டிங் தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணி எல்லாமே ஊறிட்டே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம குயிக் செட்டிங் சிமெண்ட்னால ஓபிசி போட்டிருக்கோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது காலத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே வராதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே தெளிவாக தெரியும் பாருங்கள். அங்கே ஒரு காலம் இருக்குது, அதையும் காட்டுறோம் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேலேயே போட்டிருக்கோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபுட்டிங் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வரல. ஆனால் நம்ம இந்த ஃபுட்டிங் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ ஆழம் எடுத்துருக்கோம்னா எட்டு அடி வரைக்கும் அடியில் எடுத்துருக்கோம். எட்டு அடி வரைக்கும் கீழே போயிருக்குது. ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா எட்டு அடி கீழே போயிருக்கு. நம்ம பேஸ்மெண்ட்டே ஒரு அஞ்சு அடி வரும். ஆக மட்டும் வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு பதிமூணு அடிக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம உள்ளே இறக்கியிருக்கிறோம். ஏன் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இது ஏரிக்கு நியர்பையாக இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இங்கே சாயில் கண்டிஷன் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த பூதி மண்ணுன்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இறங்குறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கும். அப்படி வரும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா அதனால தான் இதை வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஒரு எட்டு அடிக்கு உள்ளே இறக்கி நம்ம ஃபுட்டிங் போட்டிருக்கிறோம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா dharmapuriயில் K M builders engineer civil contractor construction பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு யாருக்காவது வீடு கட்டுமான சம்மந்தமான floor plan, structural drawing, elevation, onsite visit, consultation, construction ஏதாவது தேவைப்பட்டால் தாராளமாக என்னோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அது மூலியமாக என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். முக்கியமாக வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாராவது construction ரிலேட்டடாக ஏதாவது கொஷின்ஸ், கொரிஸ் இருந்தால் மறக்காமல் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.